K U T T Y M A Kuttyma T A M I L Tamil T V Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற படம், திரை விமர்சனத்துல பார்க்க போற படம் கூரன். கூரன்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, சங்க காலத்துல தமிழ் பெயர் நாய், அதோட சங்ககால தமிழ் பெயர் தான் வந்து கூரன் அப்படின்னு சொன்னாங்க. ஆஹ் அந்த டைட்டில வந்து இயக்குனர் தயாரிப்பாளர் வந்து இந்த படத்துக்கு வந்து வச்சிருக்காங்க ஒரு தமிழ் டைட்டில். அதுக்கு வந்து இயக்குனர் தயாரிப்பாளர்களுக்கு இந்த நேரத்துல வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தோட நடிகர் நடிகைகளை பார்த்தலாம். எஸ் ஏ சந்திரசேகர் இயக்குனர், தயாரிப்பாளர், நடிகர், இளைய தளபதி விஜய் அவர்களுடைய தகப்பனார். அவர் தான் இந்த படத்தோட வந்து கதாநாயகனா, அதாவது கதையின் நாயகனா நடிச்சிருக்காரு. மற்றும் சில முன்னணி நட்சத்திரங்கள் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட கதை எங்க நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மலைப்பகுதியில நடக்குது. அங்க ஒரு நாய், பெரிய நாய் ஒண்ணு குட்டியை வந்து ரோட்டோரமா போய்கிட்டு இருக்கும்போது அந்த குட்டியை வந்து ஒருத்தன் தண்ணி அடிச்சுட்டு வந்து சிவப்பு கலர் கார்ல ஏத்தி கொன்னுடுறான். இந்த நாய் வந்து போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் பண்ண போனா அங்க யாரும் ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா நாய் பேசாதுல்ல. அப்புறம் இவர்கிட்ட வருது. இவர் வந்து அதை ஒரு கேஸா எடுத்து ரன் பண்ணி கோர்ட்டுக்கு போறாரு. அந்த கேஸ்ல ஜெயிச்சாரா இல்லையா, அங்க ஒரு ட்விஸ்ட் என்ன கிடைக்குதுன்னா, இந்த நாய் வந்து சாதாரண நாய் இல்ல, போலீஸ் மோப்ப நாய் அப்படிங்கிறது ஒரு தகவல் கிடைக்குது. அப்புறமா என்ன மாதிரியான பிரச்சனைகள், என்ன மாதிரியான விஷயங்களை சந்திச்சது, நீதி கிடைச்சதா இல்லையா அப்படிங்கிறதா இந்த படத்தோட முழு நீள திரைக்கதையா அமைஞ்சிருக்கு. இந்த படத்தோட கதையும் திரைக்கதையும் கொஞ்சம் வித்தியாசமா தான் இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு அடிதடி, வெட்டு, குத்து, ஜாதி அது இதுன்னு வந்துகிட்டு இருக்க ஒரு சூழ்நிலையில ஒரு வாயில்லாத ஜீவன், அதுக்கு வந்து உதவி செய்ய ஒரு வக்கீல் பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் கேஸே எடுக்காம இருந்தவர் பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் போறாரு. அந்த தர்மராஜ் கேரக்டர் எஸ்ஏசி போய் அதை சால்வ் பண்ணாரா இல்லையாங்கிற அந்த விஷயங்கள்லாம் நல்லா இருக்கு. ஆஹ் அப்புறம் ஃபர்ஸ்ட் ஹாப்பும் போர் அடிக்கல, செகண்ட் ஹாப்பும் போர் அடிக்கல. படத்தோட பின்னணி இசையும் பாடல்களும் ஓகே தான். ஏன்னா வந்து ஒரு யதார்த்தமான கதை. கொடைக்கானல் அழகா, கொடைக்கானல் காட்சிகளை வந்து கேமராமேன் வந்து அழகா படம் பிடிச்சி காமிச்சிருக்காரு. மலைப்பகுதிகளையும் அந்த வீடுகளையும் அழகா காமிச்சிருக்காரு. எஸ்ஏசியையும் அழகா காமிச்சிருக்காரு. படம் ஓவராலா பார்க்கும்போது எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, படம் ஓகே, ஒரு தடவை பார்க்கலாம் இந்த கூரன் திரைப்படம். நான் பண்ண இந்த ரிவ்யூ, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம kuttyma tamil tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு திரை விமர்சனம் அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.